கடகராசி நண்பர்களுக்கான அக்டோபர் மாத ராசி பலன்கள். உங்களை பொறுத்த வரைக்கும் நிம்மதி இல்லாமல் இருந்தீங்க, தூக்கத்தை கெடுக்கிற மாதிரி அலைச்சல் இருந்தது. பாக்கியஸ்தானத்துக்கு சனி போயிட்டு இன்னும் நல்லதே கொடுக்கல அப்படிங்கிற விஷயத்தில் தான் இருக்கீங்க. ஆனால் இப்போ எல்லாமே இந்த மாதம் மாறுதுங்க. போன மாதத்தை காட்டிலும் இந்த மாதம் ஒரு நற்பலன் கூடக்கூடிய வகையில் தான் இருக்குது. விரயஸ்தானத்தில் குரு இருந்து உங்களுக்கு அலைச்சலை கொடுத்துருப்பார். நிறைய வேலை விஷயமா, உங்களுடைய பிஸ்னஸ் விஷயமா நிறைய அலைஞ்சு தெரிஞ்சு சங்கடப்பட்டிருப்பீங்க. ஆனால் இப்போ ஜென்ம குரு வரார். பொதுவாக ஜென்ம குரு வந்து காராகிரக வாசம் அல்லது காடில் அலையிற மாதிரி இருக்கும். இன்னும் அலைச்சல் ஜாஸ்தி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்றா அலைச்சல், இந்த நாரதர் மாதிரி திரிலோக சஞ்சாரியாக இருப்பீங்க, எல்லா ஊருக்கும் போவீங்க. அப்படி இல்லை அப்படின்னா வீட்டிலேயே இருக்கிற மாதிரி இருக்கும். இதில் அவருடைய பார்வை பலம் நற்பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்குது. மாத பிற்பகுதிக்கு மேலே குருவின் பார்வை பலம் 5, 7, 9 ஆகிய இடங்களை பார்ப்பதின் மூலமாக இது நாள் வரைக்கும் கிடைக்காத பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். சார் ரொம்ப வருஷம் ஆச்சு சார், 7 வருஷம் ஆச்சு சார், 9 வருஷம் ஆச்சு சார், எங்களுக்கு கல்யாணம் ஆகிட்டு குழந்தை பாக்கியமே இல்லை. இப்போ வருதுங்க அக்டோபர் 18க்கு மேலே, அக்டோபர் 8ஆம் தேதியிலேருந்தே தெரிய ஆரம்பிக்கும். இதில் மாத பிற்பகுதியில், அதாவது அக்டோபர் 9ஆம் தேதிக்கு மேலே சுக்கிரன் புதன் பரிவர்த்தனா யோகம். இதனால் உங்களுக்கு சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அறிவுபூர்வமாக செயல்படுவீர்கள். அதே சமயம் தந்தை வழியில் ஏதாவது இருந்தால், சிக்கல் இருந்ததுன்னா அந்த சிக்கல் தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சனியின் பார்வையில் சூரியன் இருக்கிறதுனால பித்ருதோஷம்னு எல்லாருக்கும் இருக்குது, இந்த மாதம் இருக்குது. ஆனால் பித்ருதோஷம்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த தோஷத்தை போக்கக்கூடிய வகையில் சுக்கிரன் புதன் பரிவர்த்தனா யோகம் ஏற்படுகின்றது. சனிக்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால சனி கெடுக்கக்கூடிய விஷயத்தை நல்லதாக மாற்றி கொடுப்பார். அதனால் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். இந்த மாதத்தில் வரக்கூடிய சாதகமான நாட்கள் கடகராசி நண்பர்களுக்கு அக்டோபர் 1, 2, 3ஆம் தேதி காலை 6:48 வரை. அதன் பிறகு 8, 9, 10, 11, 14, 15, 16, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 30, 31 காலை 6:48 வரை. 19ஆம் தேதி 18ஆம் தேதி ஆரம்பிச்சதுன்னா அந்த மாதம் முழுவதும் மாத கடைசி வரைக்கும் உங்களுக்கு நன்மைகள் மட்டும்தான். ஸோ குரு உங்களுக்கு அனுகூல பலன்களை தராரு.
இதில் சந்திராஷ்டம நாட்கள் மாத ஆரம்பத்தில் ஒன்று இருக்குது, மாத கடைசியில் ஒன்று இருக்குது. அக்டோபர் 31 காலை 6:48 நவம்பர் 2ஆம் தேதி வரைக்கும். ஸோ மாத கடைசி மாதம் முடியறது உங்களுக்கு தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். ஆனால் மாத ஆரம்பத்தில் அக்டோபர் 3ஆம் தேதி காலை 6:48 அக்டோபர் 6ஆம் தேதி விடியற்காலை 12:45 வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால் மாத ஆரம்பத்திலேயே பணப்புழக்கம் தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். பணம் பத்தலை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, செலவுகளை கொடுத்துட்ருக்கார் குரு பகவான். ஆனால் அக்டோபர் 18க்கு மேலே, அக்டோபர் 8லேருந்தே உங்களுக்கு மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். இந்த கடகராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் படிப்புக்காக ஏங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நான் படித்த படிப்பு, நான் வந்து இந்த காலேஜில் சேரணும், இந்த காலேஜில் நான் போய் எனக்கு சீட்டு கிடைக்கணும் அப்படின்ட்டு அக்டோபர் 8ஆம் தேதிக்கு மேலே தாங்க உங்களுக்கு நல்ல செய்தியே வருது. அது வரைக்கும் கொஞ்சம் உங்களை எல்லாரும் பார்த்து பரிதாபப்படுற அளவில் இருக்கீங்க. அதனால் குழந்தைகள் தைரியத்தோடு இருங்க. உங்களுடைய குலதெய்வ வழிபாடை செஞ்சுட்டு வாங்க, கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய ஆற்றலை ஏற்படுத்துவார்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த அக்டோபர் மாதத்தில் பிறந்த வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய இளம் ஆண் பெண்களுக்கு நல்ல நபர்களின் அறிமுகம் கிடைத்து நல்ல வேலையில் ரெஃபரன்ஸில் ஜாயின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதிய மாற்றங்கள் தரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். 10ஆம் இடத்தை 4ஆம் இடத்துலேருந்து செவ்வாய் பார்க்குறாரு. குடும்பத்தை விட்டு வெளியில் போகிற மாதிரி இருந்ததுன்னா தப்பு கிடையாது, போங்க. இந்த நம்ம ஊரில் எப்படின்னா அப்பா அம்மா கூட இருக்கணும், அப்பா அம்மாவை பார்த்துக்கணும். இந்த இது கரெக்டு தான். எங்கே இருந்தாலும் அப்பா அம்மாவை பார்த்துக்கலாம். ஆனால் வெளியூருக்கு போனதுக்கப்புறம் அப்பா அம்மாவை மறக்கக்கூடாது. அதுதான் உண்மையான அன்பு. நீங்கள் இப்போது வெளியூருக்கு போகக்கூடிய நேரம் வந்து விட்டது. வேலைக்காக வெளியூருக்கு போகக்கூடிய யோகம் வந்து விட்டது. அதே சமயம் இளம் வயது ஆண் பெண்களுக்கு திருமண யோகம் கைகூடும். சார் எனக்கு திருமணம் பற்றி பேசுகிறீங்க, ஆனால் வேலையே இல்லை. வேலை கிடச்ச அடுத்த ஒரு வாரத்துலேயே திருமணத்தை உங்களுக்கு ப்ரப்போசல் வந்துடும். உங்கள் பையனுக்கு வந்து எங்கள் பொண்ணை கொடுக்கலாமா அப்படின்ட்டு. அதாவது உங்களை பற்றின பெருமையான விஷயங்கள் வெளிவரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதே சமயம் இந்த கடகராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்கள், அடுத்தவங்க கிட்ட வேலைக்கு செல்லக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை கிடைக்கும். உங்களுக்கு இதுவரைக்கும் கிடைக்காத அந்த பதவி உயர்வு இப்போ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சார் நான் வந்து டெவலப்பராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், டீம் லீடராக ப்ரமோஷன் எதிர்பார்க்குறேன், கொடுக்க மாட்டேங்கிறாங்க. போன வருஷமும் எதிர்பார்த்தேன், என்னோட ஜூனியருக்கு கொடுத்துட்டாங்க. இப்போ உங்களுக்கு வருதுங்க இந்த வருஷம். இந்த அக்டோபரில் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். பொறுப்புகள் கூடுகின்ற நேரம். தந்தை வழியில் ஆலோசனைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதே சமயம் உங்களுக்கு வேலை மாற்றம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த கடகராசியில் பிறந்த பேச்சை திருவிழா கொண்டவர்களுக்கு வாக்சாதுரியத்தினால் ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ரொம்ப அதிபுத்திசாலித்தனமாக பேசியிருப்பீங்க, அதனால தான் உங்களுக்கு சில சிக்கல் வந்தது. அதை இப்போ பேசி சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். இரண்டாம் வீட்டு அதிபதி சூரியன் சனியின் பார்வையில் இருக்கார்.
அது அக்டோபர் 18க்கு மேலே அது அக்டோபர் 18 வரைக்கும் கெடுத்துன்னு இருக்கிற சூரிய சனி அக்டோபர் 18க்கு மேலே நல்லது பண்ணக்கூடிய வகையில் சூரியனை மாற்றுவார். பித்ருதோஷம் கழியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த சுக்கிரன் புதன் பரிவர்த்தனா யோகத்தின் மூலமாக நிலம் சார்ந்த வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். உங்களுடைய தாய் வழி சொத்துக்கள், தாய் மாமன்ட்டேருந்து சொத்து வரல, சண்டை போட்டுட்ருக்கீங்க, உங்கள் அம்மா என்ன சொல்லிட்டாங்க, நீ போய் கேஸ் போடுறா அப்படிங்கிறாங்க. இப்போது கேஸ் போடுறதுக்கு முன்னாடி சொத்து தேடி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கடகராசிக்கு வளர்ச்சியை தரக்கூடிய மாதமாக இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க, சார் நீங்கள் சொல்கிறதெல்லாம் நடக்குது, நடக்கலை, ஆனால் வந்து கேட்குறதுக்கு நல்லா இருக்குன்னு. உங்களுக்கு நடக்குதா இல்லையாங்கிறது நான் வந்து செக் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. கண்டிப்பாக நடக்காமல் இருக்காது. அந்த கான்ஃபிடென்ஸ் எனக்கு இருக்குது. முதல்ல நம்ம ஒரு வேலை பண்ணுறோன்னா அந்த அதில் வந்து கான்ஃபிடென்ஸ் வந்து நமக்கு இருக்கணும். இப்போ நீங்கள் ஒரு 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 தங்க நகை ஆசாரி, அவர் தங்க நகை உருக்கி செய்கிறார் அப்படின்னா அவருக்கு அதில் கான்ஃபிடென்ஸ் இருக்கணும். அது மாதிரி எனக்கு இந்த ஜோசியத்தின் மேலே 100% இல்லை 200% கான்ஃபிடென்ஸ். கடகராசிக்கு அமோக பலன்கள் ஏற்படக்கூடிய நேரம் இதுன்ட்டு. இந்த ராசியில் பிறந்த குழந்தைகள் மேல் படிப்புக்குண்டான முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படும். பூர்வீக சொத்து சம்பந்தமான குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பூர்வீக சொத்து கைக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. கோர்ட்டு கேஸுன்னு ஒரு 25 வருஷமாக அலைஞ்சிருப்பீங்க. இப்போது அவர்களே உங்கள் பங்காளிகளே உங்ககிட்ட வந்து தப்பு பண்ணிட்டோம், நாங்கள் வந்து இப்படி கை கட்டிட்டு நிற்பாங்க, ப்ளீஸ் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், எங்களுக்கு கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அப்போ பெருந்தன்மையோடு கொடுக்கணும். ஏன்னா குரு வந்துட்டார். இந்த பெருந்தன்மையை கொடுத்தா குரு உங்களுக்கு நற்பலன்களை கொடுப்பார். சிறுபிள்ளைத்தனமாக நான் தரமாட்டேன், நீ எனக்கு கேஸ் போட்டியே அதனால் ஏன் செலவாச்சுல்ல அப்படின்னு போனீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை ஜாஸ்தி ஆகும். ஸோ இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த அக்டோபர் மாதத்தில் நீங்கள் வந்து வயசானவங்க எப்படி இருக்கும், ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்னா, 4ஆம் இடத்திற்கு 2ஆம் இடமான 5ஆம் இடத்திற்கு குரு பார்வை, 6ஆம் இடத்திற்கு விரயஸ்தானமான 5ஆம் இடத்திற்கு குரு பார்வை. மருத்துவ ரீதியான செலவுகளால் மன நிம்மதியும் ஆரோக்கிய நிம்மதியும் ஏற்படுறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். அதுவும் நல்ல விஷயம் என்னென்னா, உங்களுக்கு ராசிக்குள்ள குரு வர்றதுனால உங்களுக்கு மருத்துவ ரீதியான தீர்வுகள் கிடைக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி கஷ்டப்படணும். இந்த பொதுவாக இந்த குரு ஜென்ம குருவாக வந்தாருன்னா அது வந்து காராகிரக வாசம்னு சொல்லுவாங்க, 4 செவத்துக்குள்ளே அடைக்கிற மாதிரி. அதனால் உங்களுக்கு மருத்துவ தேவைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால வயதானவர்கள் சற்று கவனமாக இருக்கணும். இந்த தண்ணி இருக்கிற ஏரியா, பாத்ரூம் இல்லை ரெஸ்ட் ரூமுக்கெல்லாம் போகும்போது ஸ்கிட்டாகாமல் பார்த்துக்கோங்க. நடந்து போகிறீங்க, ரோட்டில் நடந்து போகிறீங்க அப்படின்னா இந்த மிருகங்கள், பசுமாடு, நாய் இதெல்லாம் ஓடுறது அப்படின்னா ஒதுங்கி வழி விடுறது நல்லது. நான் இப்போ தான் வந்து காளை மாட்டை அடக்க போகிறேன்னு சொல்லி போனீங்கன்னா அது தூக்கி போட்டு போயிடும், அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாரோ பண்ணுற தப்பில் நீங்கள் மாட்டிப்பீங்க, கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மாதத்திற்குண்டான பரிகாரம், அதாவது கடகராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், திருவாலங்காட்டு, அதாவது சென்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவாலங்காடு, அதாவது அரக்கோணம் ரூட்டில் அந்த ஏரியாவில் இருக்குது திருவாலங்காடுன்ட்டு. அது வந்து இந்த சிவனுடைய பஞ்ச சபைகளில் அதுவும் ஒரு சபை. அந்த திருவாலங்காட்டுக்கு ஒரு தடவை போயிட்டு வர்றது உங்களுக்கு நற்பலன்களை ஏற்படுத்தி மன அமைதியை தரும், ஒரு தெளிவை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா திருவாலங்காட்டு சிவன் மனசில் இருக்கக்கூடிய பயத்தை போக்குவார். இந்த அக்டோபர் மாத ராசி பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும், உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனைகள். அதே சமயம் உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்துக்கு சில குழப்பங்கள் வரலாம். இந்த ராசிக்கு மேஷ ராசிக்கு நல்லா சொல்லியிருப்பேன், ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம நல்லா சொல்லியிருக்கோம். ஆனால் சில பேர்த்துக்கு வந்து அது வந்து ஒத்து வரல அப்படின்னா அவளுடைய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணணும். அப்படி தேவைப்படுறவங்க தொடர்பு கொண்டு தொலைபேசி வாயிலாக, கைபேசி வாயிலாக அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, நான் சென்னையில் இருக்கிறவங்க கீழே வந்து டைரக்ட் நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு அதில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு வாங்க. சப்போஸ் நீங்கள் வெளியூரில் இருக்கீங்க, வெளிநாட்டில் இருக்கீங்க அப்படின்னா கீழே இன்னொரு நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய பிறந்த விவரங்களை அனுப்ப வேண்டும். எனக்கு ஜாதகம் தேவையில்லைங்க, உங்கள் ஜாதகத்தை வச்சு நான் வந்து ஜாதகம் கணிக்க மாட்டேன். உங்களுக்கு தனியாக ஜாதகம் கணித்து அதுக்கு தான் பலன் சொல்லுவேன். அதனால் உங்களுடைய பிறந்த விவரங்களை அனுப்பி பலன்களை தெளிந்து தெரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய பலாபலன்கள், இந்த ராசி பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நன்மைகளை வழங்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.